சீதா, என்னோட அம்மாவும் அப்பாவும் என்று அசோக் சொல்ல ஆரம்பிக்க, இதோ பாரு அசோக், நான் உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்றதுக்காக வந்திருக்கேன். என்னோட படிப்புக்கும் அழகுக்கும் எத்தனையோ பேர் என்கிட்ட லவ் பண்ண சொல்லி கியூல நின்னாங்க. பட் உன்னோட பேருக்காக தான் நான் உன்னை செலக்ட் பண்ணியிருக்கேன். அதனால நான் சொல்றத கவனமாக கேளு. இன்னும் ஒன் வீக்கில் என்னோட எக்ஸாம் வரப்போகுது. நீ கூட பிஜி தான் பண்ணியிருக்க, நான் பிஹெச்டி பண்ண போகிறேன் என்று வாய் மூடாமல் பேசிக்கொண்டிருந்தாள் சீதா. பிஹெச்டி ஜாயின் பண்ணிட்டேனா வீட்டில் இம்மீடியட்டாக கல்யாணத்துக்கு பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. நான் மேலே படிக்கிறதுல அப்பாவுக்கு விருப்பம் இல்லை. எனக்கு உடனே கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. நான் உன்னை பற்றி இன்னைக்கே எங்கள் அப்பா கிட்ட பேசுகிறேன். எங்கள் அப்பாவுக்கும் நான் தான் உயிர். அதனால் கண்டிப்பாக என்னோட ஆசையை தட்ட மாட்டாரு. என்னோட அப்பாவும் குடும்பம் அந்தஸ்து எல்லாம் பார்க்கிறவர் தான். நீ ஒரு நல்ல பொசிஷனில் இருக்க, அதனால் என் அப்பா உனக்கு என்னை கல்யாணம் பண்ணி தருவார். கல்யாணத்துக்கு அப்புறம் நீ வேணும்னா எங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். நீ விருப்பப்பட்டா பார்க்குற வேலையை ரிசைன் பண்ணிட்டு அப்பாவோட பிஸ்னஸை பார்த்துக்கலாம் சொல்லிவிட்டு அசோக் முகத்தை பார்த்தாள் சீதா. அவன் பதிலெதும் சொல்லாமல் இருக்கவே மறுபடியும் தானே பேச ஆரம்பித்தாள். நீ உன்னோட குடும்ப நிலையை பற்றி எல்லாம் பயப்படாம அடுத்த வேலையை பாரு. என்னோட ஆசைக்கு அப்பா கட்டாயமா ஒத்துக்குவாரு. நீ உடனே உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி வீட்டுக்கு வந்து என் அப்பா கிட்ட பேச சொல்லு. உன் அம்மா அப்பாவை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்ப எனக்கு நேரம் இல்லை. எப்படியும் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் உங்க வீட்டில் தானே இருக்க போறேன். அப்ப அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறேன். அப்புறமா அவங்க கிட்ட பேசி பழகிக்கிறேன். இப்போ என்னோட ஃப்ரெண்டு காயத்ரியோட ஷாப்பிங் போகிற வேலை இருக்கு. எனக்கு அந்த ஃபீனிக்ஸ் மால் கிட்ட இறக்கி விட்டுட்டு நீ போ. காயத்ரி கார் எடுத்துக்கிட்டு வர்றா. அதனால ஷாப்பிங் முடிச்சுட்டு டின்னர் சாப்பிட்டு நாங்கள் வீட்டுக்கு போய்க்கிறோம் என்று சொன்னவள் காரில் ஏறி உட்கார என்ஜினை ஸ்டார்ட் செய்தான் அசோக். அவன் மனம் யோசனை செய்து கொண்டிருந்தது. இவள் என்னை பேசவே விடுவதில்லை. எப்போது பார்த்தாலும் அவளுடைய படிப்பு, அழகு, அந்தஸ்து, அவளுடைய அப்பா என்பதிலேயே கர்வப்பட்டு கொண்டிருக்கிறாள். ஏதோ இவளுடைய அப்பா மட்டும்தான் இவளை பெற்று வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்கி இருப்பது போலவும், என்னை எல்லாம் என் அம்மா அப்பா பெற்றவுடன் என்னை தெருவிலா விட்டுவிட்டார்கள். அம்மாவும் அப்பாவும் மிகவும் நல்லவர்கள்தான். ஆனால் இவள் இப்படி பேசிக் கொண்டிருந்தால் அவர்கள் மனதும் புண்படுமே என்று யோசித்தபடியே காரை ஓட்டிக் கொண்டிருந்தான். சீதா மெதுவாக அவன் மேல் செல்லமாக சாய்ந்து கொள்ளவும் சுயநினைவுக்கு வந்தான். அதுவரை மனதில் ஓடிக்கொண்டிருந்த யோசனைகள் அனைத்தும் நூலறுந்த பட்டமாய் பட்டென்று பறந்து போனது.
அரை டிராயரும் பிறந்தபோது போட்டிருந்த ஃப்ராக்கை டாப்ஸாக அணிந்தபடி அங்கே சுத்தி கொண்டிருந்த ஏராளமான இளம் பெண்களுக்கு நடுவில் இருந்து கையை ஆட்டியபடி காயத்ரி வந்தாள். அசோக்கை பார்த்து ஹாய் சொன்னவள் தன்னுடைய ஃப்ரெண்ட் சீதாவுடன் கைகோர்த்தபடி அந்த மாலுக்குள் சென்று விட்டாள். சில கணங்கள் சீதாவை பார்த்தபடி அங்கேயே நின்ற அசோக் கிளம்பினான். நேராக வீட்டுக்கு வந்தவன் சீதாவை பற்றியும் தன்னுடைய விருப்பத்தை பற்றியும் கூற அவனுடைய பெற்றோர் சீதாவின் பெற்றோரை பற்றியும் அவர்கள் குடும்பத்தை பற்றியும் விசாரித்தனர். சீதாவின் அப்பா ராஜசேகரன் ஆர் ஆர் டி என்ற பெயரில் ஆம்னிபஸ் நிறுவனம் ஒன்றை நடத்தி வருகிறார். அவளுடைய அம்மா லேகா வீட்டில் இருக்கிறாள். நல்ல வசதியான குடும்பம். சீதா அவர்களின் ஒரே பெண் என்று சொல்லி முடித்தான். மகனின் விருப்பத்திற்கு மறுப்பு ஏதும் சொல்லாத பத்மினியும் நாதனும் அடுத்து வந்த நல்ல நாளிலேயே சீதாவை பெண் கேட்டு சேகரனின் வீட்டுக்கு சென்றனர். ஏற்கனவே சீதா அவர்களை பற்றி சொல்லியிருந்ததால் சேகரனும் எந்த விசாரணையும் இன்றி உடனே ஒத்துக்கொண்டார். ஒரு நல்ல நாளில் சீதா அசோக் திருமணம் இனிதாக நடந்தது. திருமணம் முடிந்து அப்படியே ஹனிமூனுக்கு காஷ்மீர் போய் திரும்பியிருந்தனர் சீதாவும் அசோக்கும். அவர்களது வீட்டுக்கு வந்த சில மணி நேரத்திற்கு பிறகு சீதாவின் அப்பா சீர்வரிசைகளையும் தன் பெண்ணுடைய பொருட்களையும் அனுப்பி வைத்த லாரி வந்தது. வெளியில் போய்விட்டு வந்ததால் மருமகள் களைப்பாக இருப்பாள், அவள் சற்று ஓய்வெடுக்கட்டும், பொருட்களை இறக்குபவர்களுக்கு நாம் உதவி செய்யலாம் என்று எண்ணியபடி வாசலுக்கு வந்த அசோக்கின் பெற்றோர் நாதனும் பத்மினியும் ஆட்கள் லாரியின் மேல் போட்டிருந்த கயிறுகளை அவிழ்த்து தார்பாயை நீக்கும்போது அங்கு வேகமாக வந்தாள் சீதா. அங்கு நின்றிருந்த மாமனார் மாமியார் இருவரையும் பார்த்து, என் அப்பா இதையெல்லாம் அனுப்பியிருக்கிறார், உங்களுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்தலாம் என்று கனவில் கூட நினைக்க வேண்டாம். இன்னும் சொல்லப்போனால் இவற்றை நீங்கள் பார்ப்பதை கூட நான் விரும்பவில்லை. முதலில் இந்த இடத்தை காலி செய்யுங்கள் என்று சீதா சொன்னதை கேட்டு இருவரும் அதிர்ந்து நின்றனர். நாதன் ஏதோ சொல்ல முயல பத்மினி அவருடைய கையை பிடித்து மெதுவாக அழுத்தியவள் அவரை அங்கிருந்து அழைத்து கொண்டு தங்கள் அறைக்குள் சென்றாள். கலங்கிய கண்களுடன் இருந்த தன் மனைவியை பார்க்க நாதனுக்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. ஆனால் மகன் ஆபீஸுக்கு சென்றிருக்கும் இந்த நேரத்தில் இன்னும் பழக்கமில்லாத புது மருமகளிடம் எதுவும் பேசி பிரச்சனையாக வேண்டாம் என்பதால் மனைவியை சமாதானம் செய்ய ஆரம்பித்தார். பொருட்கள் அனைத்தும் இறக்கி முடியும் வரை நாதனும் பத்மினியும் அந்த அறையை விட்டு வெளியே எட்டி கூட பார்க்கவில்லை.
இதை ஓரக்கண்ணால் நோட்டமிட்ட சீதா, பரவாயில்லை, இதுங்களுக்கும் ரோஷமெல்லாம் இருக்கும் போல என்று எண்ணியபடி தன் அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டாள். மதிய உணவிற்கு கூட மருமகள் வெளியே வராததைக் கண்ட இருவரும் அவளை அப்படியே பட்டினியாக விட மனமின்றி கதவை லேசாக தட்டி அவளை அழைத்தனர். சில நிமிடங்களுக்கு பிறகு கதவை திறந்த சீதா, எனக்கு எவ்வளவு களைப்பாக இருக்கிறது தெரியுமா? எதற்காக என்னை தொந்தரவு செய்கிறீர்கள் என்று சிடுசிடுக்கவே பத்மினிக்கு சற்று கோபம் வந்துவிட்டது. காலையிலிருந்து சாப்பிடாமல் இருக்காயே, அதனால் உன்னை சாப்பிட கூப்பிடலாம் என்று வந்தேன் என்று கூறினாள். நீங்கள் செல்லுங்கள், நான் வருகிறேன் என்று சொன்ன சீதா சாவகாசமாக குளித்து முடித்துவிட்டு சாப்பாட்டு அறைக்கு வந்தாள். அங்கே தன் மாமியார் மாமனார் சாப்பிட்டு கொண்டிருப்பதை பார்த்து அவளுக்கு கடுப்பாக இருந்தது. தன்னை சாப்பிட கூப்பிட்டுவிட்டு வருவதற்குள் இவர்கள் இருவரும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்களே, டேபிள் மேனர்ஸ் கூட தெரியாதவர்கள் என்று திட்டிக்கொண்டே தன்னுடைய அறைக்கு திரும்பியவள் மொபைலை எடுத்து தனக்கு வேண்டிய உணவை ஆன்லைனில் ஆர்டர் செய்தாள். டெலிவரி பாய் கொண்டு வந்த உணவை சீதா வாங்குவதைக் கண்ட நாதனும் பத்மினியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அதற்கு மேல் அவர்கள் எதுவும் பேசவில்லை. வேண்டுமென்றே தேவைக்கு அதிகமாக ஆர்டர் செய்திருந்த சீதா அனைத்தையும் டைனிங் டேபிள் மேல் கடை பரப்பினாள். பெயருக்கு சாப்பிட்டுவிட்டு ஏராளமான உணவுப் பொருட்களை மீதம் வைத்தவள் அதை சுத்தம் கூட செய்யாமல் எழுந்து தன் அறைக்கு சென்று விட்டாள். இதையெல்லாம் பார்த்த நாதன் பத்மினி இருவருக்கும், கடவுளே, என்ன இந்த பெண் இப்படி நடந்து கொள்கிறாள்? ஏதாவது சொல்லலாம் என்றால் தவறாக எடுத்துக்கொண்டால் என்ன செய்வது? மகன் வரட்டும், பேசிக்கொள்ளலாம் என்று அமைதியாக தங்கள் வேலைகளை பார்க்க ஆரம்பித்தனர். இரவு உணவுக்கு அனைவரும் டேபிளுக்கு வர அங்கு வந்த சீதா ஒரு பாத்திரத்தை திறந்து பார்த்தாள். அதில் நாதனுக்காக வைக்கப்பட்டிருந்த ஓட்ஸ் கஞ்சியை பார்த்து முகத்தை திருப்பிக் கொண்டாள். உங்கள் வீட்டு உணவு எனக்கு பிடிக்கவில்லை, நான் வெளியே வாங்கிக் கொள்கிறேன் என்று உணவை ஆன்லைனில் ஆர்டர் செய்து வாங்கி கொண்டு வந்தவள் டேபிளில் பிரித்து வைத்தாள். மற்ற மூவரும் சன்னா மசாலாவுடன் சோலா பூரி சாப்பிட்டு கொண்டிருந்தனர். அது அவளுக்கு மிகவும் விருப்பமான உணவு. ஆனால் இப்போது தனக்கு வேண்டுமென்று கேட்க முடியாது. அதனால் பல்லை கடித்து கொண்டு காய்ந்து போயிருந்த ஃப்ரைட் ரைஸையும் மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் சில ஸ்பூன்கள் சாப்பிட்டுவிட்டு நிறுத்தி கொண்டாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த நாதனும் பத்மினியும் தங்களுக்குள் சிரித்து கொள்ள அசோக் திருப்தியாக சாப்பிட்டுவிட்டு எழுந்தான். பசியோடு இவர்களை எல்லாம் பார்த்து கொண்டிருந்த சீதாவுக்கு தான் பற்றி எரிந்தது. சாப்பிட்டு விட்டு அனைவரும் ஹாலுக்கு வர சீதா நாதனை பார்த்து பேசினாள். நான் பிஹெச்டி பண்றேன், என்னோட புக்ஸ் வைக்கிறதுக்கு எனக்கு இன்னொரு ரூம் வேணும் என்று சொன்னாள் சீதா.
இதை கேட்டுக்கொண்டிருந்த அசோக், சீதா, கீழே ஹால் பெருசா போட்டிருக்கோம், அதனால கிச்சன் டைனிங் ரூம் போக ரெண்டு பெட்ரூம் தான் இருக்கு. ஒன்று நம்முடையது, இன்னொன்று அம்மா அப்பாவுடையது. மாடியில் ஒரு ரூம் இருக்குல்ல, அந்த ரூம்ல நீ உன்னோட புக்ஸ் எல்லாம் வச்சுக்கோ, அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்து தாரேன் என்று சொல்லிக் கொண்டிருந்த அசோக்கை இடைமறித்தாள் சீதா. அதெல்லாம் முடியாது, எனக்கு எப்பெல்லாம் படிக்கணும்னு தோணுதோ அப்பெல்லாம் உடனே போற மாதிரி இருக்கணும். நான் இங்கே இருந்து மாடிக்கு போறதுக்குள்ள என்னோட ஐடியா மாறி போக வாய்ப்பு இருக்கு. அதனால உங்க அம்மா அப்பாவோட ரூமை மாடிக்கு மாத்திக்க சொல்லுங்க. கேட்டுக்கொண்டிருந்த மூவரும் அதிர்ந்து போயினர். முதலில் சுதாரித்து கொண்ட அசோக், என்ன பேசுற சீதா? அப்பாவுக்கு காலில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம், அதனால அவரால் அதிகமாக மாடியெல்லாம் ஏற முடியாது. உனக்கு பெட்ரூம் பக்கத்திலேயே ஸ்டடி ரூம் வேணும்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, மாடியில் இன்னொரு ரூம் கட்டிக்கலாம், அது வரைக்கும் உன்னோட ஸ்டடி ரூமை மேலே வச்சுக்கோ என்றான் அசோக். நான் என்னோட முடிவை மாத்திக்கிறதா இல்லை. டாக்டரேட் படிக்கிறதுனா சும்மாவா? எவ்வளவு ரெஃபரன்ஸ் இருக்கும், எவ்வளவு படிக்க வேண்டியது இருக்கும், ஏகப்பட்ட குரூப் டிஸ்கஷன் இருக்கும். இதுக்காக உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கடி வீட்டுக்கு வருவாங்க. அவங்கள எல்லாம் கூட்டிக்கிட்டு நான் சும்மா சும்மா மாடிக்கு போக முடியாது. அவங்க ரெண்டு பேரும் மாடி ரூம்க்கு ஷிஃப்ட் ஆனா ஆகட்டும், இல்லைனா நமக்கு வேற வீடு பார்க்கலாம் அசோக் என்று சீதா அடுத்த குண்டை போட, இதை கேட்ட மூவரும் பேரதிர்ச்சி அடைந்தனர். கல்யாணமாகி வந்த ஒரே வாரத்திற்குள் தனி குடித்தனமா என்று கோபப்பட்ட அசோக் ஒரு நொடி கூட யோசிக்காமல், நீ ஏதாவது நியாயமான விஷயத்துக்காக பேசியிருந்தால் எடுத்துக்கலாம், ஆனா ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு வேற வீடு பார்க்க சொல்ற. என்னால என்னோட அம்மா அப்பாவை விட்டுட்டு எல்லாம் வர முடியாது. உனக்கு இங்க இருக்க விருப்பம் இல்லைன்னா நீ உங்க வீட்டுக்கு போ, தாராளமா போ. அசோக் சொன்னதை கேட்டு இப்போது அதிர்ந்து போனது சீதாவின் முறை. இதற்கு மேல் தாங்கள் பேசுவதற்கு எதுவும் இல்லை என்று எண்ணிய நாதனும் பத்மினியும் அமைதியாக அவர்கள் அறைக்குள் சென்றுவிட்டனர். படிக்காத உங்க அம்மா அப்பாவுக்கு என்னோட படிப்பு பற்றியும் பிஹெச்டி பற்றியும் என்ன தெரியும்? தெரிஞ்சிருந்தா உடனே எனக்கு ஸ்டடி ரூம் கொடுத்திருப்பாங்க. நீங்களும் பிஜி தானே பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு இதை பற்றியெல்லாம் என்ன தெரிய போகுது? கத்தியபடி அவளும் தூங்க போய்விட்டாள். வேறு வழி இல்லாமல் தன்னுடைய புத்தகங்கள் அனைத்தையும் மாடிக்கு எடுத்துச் சென்றவள் அந்த ரூமையே தன்னுடைய ஸ்டடி ரூமாக மாற்றிக்கொண்டாள். வாரத்துக்கு இரண்டு முறை சீதாவுடைய தோழிகள் வீட்டுக்கு வருவதும் நெடுநேரம் பேசிக்கொண்டிருப்பதும் வாடிக்கையானது. ஒவ்வொரு முறை மாடியில் உள்ள படிக்கும் அறைக்கு செல்லும் போதும், சரியான முட்டாள்கள், படிப்பின் அருமை தெரியாதவர்கள், அதனால்தான் என்னுடைய படிப்பை கூட மதிக்கவில்லை, திட்டாமல் இருக்க மாட்டாள் சீதா.
அடுத்து வந்த சில நாட்களில் அவளுடைய தோழி காயத்ரி வீட்டுக்கு வரவே இருவரும் ஹாலில் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். அப்போது ரெகுலர் செக்கப்பிற்காக ஹாஸ்பிட்டல் போய்விட்டு திரும்பிய நாதனும் பத்மினியும் உள்ளே வந்தனர். அவர்களை பார்த்த காயத்ரி, இவங்க உன்னோட மாமனார் மாமியாரா? உன் க்ளோஸ் ஃப்ரெண்ட் நான், இதுவரைக்கும் எனக்கு நீ அறிமுகப்படுத்தவே இல்லையே என்று கோபித்து கொண்டாள். அவளின் கையை பிடித்து சமாதானம் செய்த சீதா, அவங்கள பற்றி பெருமையாக சொல்றதுக்கு ஒன்றுமில்லை, எனக்கு அசோக் மட்டும்தான் முக்கியம். அசோக்கோட அப்பா ஏதோ ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருந்தாராம். காலில் ஆப்ரேஷன் பண்ணினதால விஆர்எஸ் வாங்கிட்டு ஓய்வெடுத்துட்டு இருக்காரு. அவங்க அம்மா என்ன வேலை பார்த்துருக்க போறாங்க? போட்டு இருக்க ட்ரெஸ்ஸை பார்த்தியா? சாதாரண வாயில் புடவை. அவங்க நேட்டிவ் ஏதோ ஒரு பட்டிக்காடாம். பள்ளிக்கூடம் பக்கம் கூட தலை வச்சு படுத்திருக்க மாட்டாங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருப்பாங்க. இவங்களுக்கு முக்கியத்துவமும் கொடுத்தா தலையில ஏறி உட்கார்ந்துட்டு அதிகாரம் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. நான் இவங்களை கண்டுக்கிறதே இல்லை என்று ஆங்கிலத்தில் காயத்ரியிடம் சொல்லிக் கொண்டிருக்க, சமையலறையிலிருந்து இதை அனைத்தையும் கேட்டபடி வந்து கொண்டிருந்த பத்மினியின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. மனைவியின் முகத்தை பார்த்த நாதன் அவள் எதுவும் பேசுவதற்கு முன்னே, எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு, சீக்கிரம் காஃபி கொடு என்றபடி அவளை அழைத்து கொண்டு அங்கிருந்து சென்று விட்டார். இரவு மகன் வீட்டுக்கு வந்ததும் மருமகளுடைய நடவடிக்கையை பற்றி பேசிவிட வேண்டும் என்று முடிவு செய்திருந்தார் நாதன். அவர் மகனை எதிர்பார்த்திருக்க சற்று நேரத்திற்கு எல்லாம் அசோக் அவருக்கு ஃபோன் செய்து, அப்பா இன்னைக்கு ஆஃபீஸ்ல இருந்து வர ரொம்ப லேட் ஆகும், புதுசாக வந்திருக்க சர்வரில் நிறைய சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ண வேண்டி இருக்கு, நைட்டு நீங்கள் சாப்பிட்டு மாத்திரை போட்டுட்டு தூங்குங்க, நான் வீட்டுக்கு வந்து சீதா செல்லுக்கு கூப்பிட்டு கதவை திறக்க சொல்லிக்கிறேன், நீங்கள் தூக்கத்தை கெடுத்துக்க வேண்டாம் வைப்பா என்று சொன்னவன் ஃபோனை வைத்து விட்டான். கிணற்று தண்ணீரை ஆற்று வெள்ளமா அடித்து கொண்டு போக போகிறது. மகனிடம் நாளைக்கு பேசிக்கலாம் மனைவியிடம் சொன்னவர் மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பித்தார். காயத்ரியுடன் பேசிக் கொண்டிருந்துவிட்டு அவளுடன் வெளியே போய்விட்டாள் சீதா. அவள் சென்ற சற்று நேரத்தில் எல்லாம் ஒரு பெரிய கார் அவர்கள் வீட்டுக்கு முன் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய ஐந்து பேரும் வீட்டிற்குள் வந்தனர். நாதனும் பத்மினியும் புன்முறுவலுடன் அவர்களை வரவேற்றனர். அவர்கள் மிகவும் மரியாதையுடன் இருவருக்கும் வணக்கம் தெரிவித்துவிட்டு கொண்டு வந்திருந்த அழைப்பிதழை கொடுத்தனர். மேடம், இந்த யூனிவர்சிட்டி ஃபங்க்ஷன் உங்கள் அச்சீவ்மெண்ட்டுக்காகத்தான். இந்த ஃபங்க்ஷனை மூணு மாதம் முன்னாடியே முடிவு பண்ணிட்டோம். ஆனால் கவர்னரோட டேட்டு கிடைச்சதுக்கு அப்புறம்தான் ஃபங்க்ஷனை நாளை மறுநாள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்களும் சாரும் ரெடியாக இருங்க.
மத்தியானம் ரெண்டு மணிக்கு எல்லாம் உங்களை கூட்டிட்டு வர யூனிவர்சிட்டியில இருந்து கார் வந்துடும். அங்க உங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸும் காத்திருக்கு என்று சொல்லிவிட்டு வந்தவர்கள் அனைவரும் மறுபடியும் அவர்கள் இருவரையும் வணங்கிவிட்டு கிளம்பினார். இந்த வருஷத்திலேயே உனக்கு இது இரண்டாவது பாராட்டு விழா, கொடுத்து வச்ச மகராசி என்று நாதன் பாராட்ட பத்மினிக்கு வெட்கத்துடன் கூடிய சிரிப்பு முகத்தில் மலர்ந்தது. வரப்போகும் ஆளுநருக்கு தங்கள் சார்பில் ஒரு பரிசு கொடுக்க விரும்பிய நாதன் பத்மினி தம்பதியினர் காலையிலேயே கிளம்பி வெளியே சென்றனர். அவர்கள் சென்ற சற்று நேரத்தில் சீதாவிற்கு அவளுடைய பிஹெச்டி கைடு சுசீலாவிடமிருந்து போன் வந்தது. சுசீலா புவியியலில் டாக்டரேட் பட்டம் பெற்றிருந்தாள். சீதா பெரும் முயற்சி செய்து தந்தையின் சிபாரிசால் இந்த சுசீலாவை தனது வழிகாட்டியாக பிடித்திருந்தாள். மிகவும் மரியாதையுடன் சொல்லுங்க மேடம் என்றாள் சீதா. நாளை மறுநாள் என்னோட கைடுக்கு யூனிவர்சிட்டியில பாராட்டு விழா நடக்குது. அவங்க ஒரு மிக பெரும் அறிவாளி. நீ ஒரு நல்ல காஸ்ட்லியான கிஃப்டோட ஃபங்க்ஷனுக்கு வந்துரு. வாய்ப்பு இருந்தா அவங்கள நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். கடகடவென்று சொல்லிவிட்டு போனை வைத்தாள் சுசிலா. சுசிலா மேம் கைடா கிடைக்கிறது பெரிய கிஃப்ட்டு. அதுலேயும் அவங்களோட கைடை பார்க்கறதுனா அது ரொம்ப பெரிய விஷயமா தான் இருக்கும். அவங்களுக்கு என்ன கிஃப்ட் பண்ணலாம் என்று யோசித்தவள் உடனடியாக காரை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். நிறைய கடைகளை பார்த்தவளுக்கு எதை வாங்குவதென்று ஒரே குழப்பமாக இருந்தது. கடைசியாக ஒரு புத்தக கடைக்கு சென்றவள் ஒரு அறிவார்ந்த ஒரு புத்தகத்தை வாங்கி அதை பேக் செய்ய சொன்னாள். கண்டிப்பாக இந்த புத்தகம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என்று நினைத்து கொண்டாள். அசோக்கிற்கு பெரும்பாலான நேரம் ஆபீஸில் வேலை இருந்தது. சீதா பலமுறை கூப்பிட்டும் அவளுடன் யூனிவர்சிட்டி ஃபங்க்ஷனுக்கு போக அசோக்குக்கு நேரமில்லை. எனவே தன் தோழி காயத்ரியை அழைத்து கொண்டு காலையிலேயே சென்றாள் சீதா. ஃபங்க்ஷனுக்கு ஆளுநர் வருவதால் ஏற்பாடுகள் மிக பிரம்மாண்டமாக இருந்தது. சுசிலாவும் இந்த ஏற்பாடுகளில் பரபரப்பாக இருக்கவே சீதாவும் காயத்ரியும் அவளுக்கு உதவி செய்தனர். மாலை நாலரை மணிக்கு எல்லாம் முதலில் ஒரு போலீஸ் கார் வர அதன் பின்னே ஆளுநரின் காரும் சில கார்களும் வந்தன. ஆளுநருக்கு அடுத்த காரில் இருந்து இறங்கிய மூவர் ஆளுநரை வந்து வரவேற்றனர். தன்னுடைய மாணவர்களிடம் எப்போதும் பயங்கரமாக பந்தா காட்டும் சுசிலா ஒரு பெரிய பூங்கொத்தோடு ஓடிச் சென்று ஆளுநரை வரவேற்றவர்களின் பின்னே பணிவோடு நின்றாள்.
ஆளுநரோடு யாராவது இன்னும் சில சிறப்பு விருந்தினர்கள் வந்திருக்கலாம் என்று அசட்டையோடு சீதாவும் காயத்ரியும் அவர்களுடைய இடத்தில் போய் உட்கார்ந்தனர். சில நிமிடங்களில் ஆளுநர் மேடையில் வந்து அமர அவர்களின் இடதுபுறம் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் வந்து அமர்ந்தார். ஆளுநரின் வலதுபுறம் வந்து அமர்ந்தவர்களை பார்த்த சீதாவிற்கும் காயத்ரிக்கும் தலை சுற்ற ஆரம்பித்தது. இவர்கள் எதற்காக இங்கே என்று எண்ணிய சீதாவிற்கு தலைக்குள் பல ஆயிரம் ரயில்கள் ஒரே நேரத்தில் ஓடுவது போல இருந்தது. யாரிடம் கேட்பது? பதில் தெரியாவிட்டால் தலையே வெடித்துவிடும் போல இருந்தது. சுசிலாவிடம் கேட்கலாம் என்றால் அவளோ பவ்யமாக மேடையில் ஓரத்தில் நின்றிருந்தாள். நெருப்பில் நிற்பது போல பரிதவித்துக் கொண்டிருந்த தோழியின் கையை பிடித்து அமைதியாக அமர வைத்தாள் காயத்ரி. அவர்களை இந்த இடத்தில் பார்த்ததில் காயத்ரிக்கும் அதிர்ச்சிதான். வரவேற்புரையில் முக்கிய விருந்தாளி திருமதி பத்மினி நாதன் என்ற பெயரை கேட்டதும் தீயை மிதித்தது போல இருந்தது தோழிகள் இருவருக்கும். விழாவிற்கு தலைமை தாங்கிய ஆளுநர் சுற்றுச்சூழல் மாசை தவிர்ப்பதற்கான அவளுடைய மாமியாரின் பங்களிப்பை மிகவும் பாராட்டி பேச சீதா அடைந்த அதிர்ச்சிக்கு அளவே இல்லை. அதிலும் கிராமப்புற மாணவர்களை போட்டித் தேர்வுகளுக்காக தயார் செய்ய சிறந்த ஆசிரியர்களை நியமித்து தன் முழு வருமானத்தையும் அதற்கே கொடுத்து வரும் நாதனுக்கு ஆளுநரே விருது வழங்கிய போது சீதா அவமானத்தால் கூனி குறுகி போனாள். அடுத்து பேச எழுந்த பத்மினி மிக தெளிவாக கணீர் என்று ஆங்கிலத்தில் பேச தன்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் என்று உடைந்து போனாள் சீதா. கண்களில் இருந்து கண்ணீர் கொட்டி கொண்டிருக்க அவளால் உட்காரக்கூட முடியாமல் போனது. சமுதாயத்தில் எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருக்கிறார்கள் இவர்கள் இருவரும். அனாவசிய ஆடம்பரங்களை தவிர்த்து வீட்டில் எளிமையாக இவர்களை எவ்வளவு மட்டமாக நினைத்து விட்டேன். இருவரின் உடைகளை பற்றியும் மிகவும் கேவலமாக பேசியிருக்கிறேன். அதிலும் தன்னுடைய தோழிகளிடம் ஆங்கிலம் எங்கே இவருக்கும் மாமியாரை பற்றி மிகவும் மட்டமாக திட்டிக் கொண்டிருந்தேனே, அதையெல்லாம் கண்டிப்பாக இவர்கள் கேட்டிருப்பார்கள். பயந்து நடுங்கியபடி கண்களை இறுக மூடிக்கொண்டாள் சீதா. தன்னுடைய அறியாமையையும் முட்டாள்தனத்தையும் நினைக்க நினைக்க அவள் கண்களில் கண்ணீர் வெள்ளம் பெருக்கெடுத்தது. பத்மினி பேசி முடிக்கும் போது தன்னுடைய மருமகள் சீதாவும் தன் துறையிலேயே பிஹெச்டி படிப்பது தனக்கு மிகவும் பெருமையான விஷயம் என்று குறிப்பிட அப்போதுதான் சுசீலாவிற்கு சீதா பத்மினியின் மருமகள் என்பது தெரிய வந்தது. ஓடிச் சென்று சீதாவை மேடைக்கு அழைத்து வந்தாள் சுசீலா. தட்டு தடுமாறி நடந்து வந்த மருமகளை தாங்கி பிடித்தனர் பத்மினியும் நாதனும். அது மேடை என்றும் பாராமல் பெரும் கூட்டம் என்று நினைக்காமல் அங்கேயே அவர்கள் காலில் விழுந்தாள் சீதா.
பார்த்து கொண்டிருந்த அனைவரும் எவ்வளவு பண்பான மருமகள் என்று வியந்து பாராட்டினார்கள். மகளின் அழைப்பிற்கிணங்க வந்திருந்த சீதாவின் அப்பா அம்மா இருவரும் மகளை பார்த்து மிகவும் சந்தோஷமடைந்தனர். தன் அத்தியாவசிய தேவைகளுக்கு மேல் எதையும் வைத்துக் கொள்ளாமல் மற்றவர்களை உயர வைப்பது மிக பெரும். யாரையும் அவர்களுடைய உடைகளை வைத்தோ எளிமையான வாழ்க்கை முறையை வைத்தோ முடிவு செய்தால் அதைவிட முட்டாள்தனம் வேறு ஒன்றும் இருக்காது. படித்தவர்கள் அநேகமானோர் நான் இவ்வளவு படித்திருக்கிறேன் என்று பெருமை பேசுவதிலோ மற்றவர்களை மட்டம் தட்டுவதிலோ நாட்டம் செலுத்துவது இல்லை. அவர்களின் எளிமையான வாழ்விலும் பணிவான குணத்திலும் அதை வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள். மற்றும் படிக்காத யாரும் படிப்பு வரவில்லை என்பதற்காக படிக்காமல் இல்லை. அவர்களின் குடும்ப கஷ்டமோ இன்னும் சொல்ல முடியாத பல வழிகளோ அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயம் இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.